வெல்லோ சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் சிவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காலை வேளையிலே நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரம் பரலோகத்தில் உண்டாகி ஜோதியும் பிதாவை இறங்கி வரும் வேதம் சொல்கிறதே, அந்த நல்ல ஈவுகளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்க. சங்கீதம் நூற்றி மூணு பதிமூணு.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல
தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல
கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்க. நல்ல ஒரு இரக்கமுள்ள தகப்பனாக தகப்பன் இருக்கிற நம்மளே நம்ம பிள்ளைகளுக்கு இறங்கும் போது, ஒரு பிள்ளைகள் தவறினாலோ தடுமாறினாலோ ஒரு காரியங்களை செய்ய அவர்கள் எதிர்த்தாலோ சில நேரங்களிலே கீழ்ப்படியாமல் நமக்கு எதிரடைய செயல்பட்டாலும் நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் நம்ம இறங்கி அந்த பிள்ளைகளுக்காக நம்ம நன்மை செய்ய காத்திருக்கிறோம். எந்த பிள்ளையும் அந்த அப்பா சாரி அதை செய்ய மாட்டேன்னு சொன்னால் உடனே ஒரு வீட்டுக்கு நான் வீடு வசதியும் போகிறேன், அங்கே தன்னுடைய பேரனை பேத்தி அப்படி வளர்த்துருக்குறாங்க. ஏதோ ஒரு தவறு செய்தாலும் உடனே அந்த பிள்ளைகள் முழங்கால் படிட்டு சாரி கேட்குமா. உடனே அந்த அவங்க அந்த பாட்டி அந்த பேரன் பேத்தியனை மன்னிச்சு விட்டுருவாங்களாம். அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பிள்ளை தவறு பண்ணும்போது தவறுன்னு அறிஞ்ச உடனே சரண்டர் ஆயிடுது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு அப்படி இந்த பிள்ளைகள் முழங்கால் படிக்கிட்டு சாரி கேட்கும் போது நம்ம இறங்கிறோம். அதை பார்க்கணும் பரமபிதா ரொம்ப மனதுருக்கம் உள்ள தேவன். கையுமை பிடிக்கப்பட்ட அந்த பாவியான விபச்சார ஸ்திரீயும் கல்லாலே இருந்து நியாயப்பிரமாண சட்டத்தின்படி அவளுக்கு தண்டனை கொடுக்க வந்த அந்த கூட்டத்தின் மத்தியிலையும் நியாய தீர்ப்பு செய்யக்கூடிய அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்துவானவரும் உங்களை பாவம் இல்லாத முதலாவது இவள் மீது கல்லை எறிந்து தண்டனை கொடுங்க சொன்ன எல்லாரும் தன்னை உணர்ந்து பாவி என்று உணர்ந்து ஓடிட்டாங்க. பரிசுத்தமுள்ள தேவன் அந்த இடத்துல நியாயம் தீர்க்க வேண்டியவர். நான் உன்னை நியாயம் தீர்ப்பதில்லை, இனி பாவம் செய்யாதன்னு அடுத்த ஒரு மறு வாழ்க்கைக்கு தருணம் கொடுத்து அவளை ஆசீர்வதித்து அனுப்பினார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நம்முடைய பிள்ளை இந்த பூமியில வாழுகிற நாட்கள்ல, நம்ம அந்த பூமியில வாழுகிற காலம் வரைக்கும் நம்முடைய பிள்ளை நலமான வழியில நல்லதுன்னு தெரிஞ்சு நடத்துகிறோம். ஆனால் நமக்கு பிறகு பரம தகப்பன் நித்திய மகிமை வரைக்கும் நடத்துகிறாரு. அப்போ நல்ல பொறுப்புள்ள ஒரு இரக்கமுள்ள தகப்பனாக நீங்கள் நடந்து உங்கள் பிள்ளைகளுக்கு குறைவுகளை உணர்ந்து தப்புன்னு திருந்திட்டா அதுகளை திருத்தி மன்னிச்சு மறுபடியும் அந்த பிள்ளைகளை தேவனுக்கேற்ற வழி நடத்துங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.